வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 மார்ச் மாத ராசி பலன்கள். கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் நீச்சகதியில் செயல்பட்டு வராங்க. பட் இருந்தாலுமே உடன் ராகுவுடைய சேர்க்கையும் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியனுடைய சேர்க்கையும் ஏற்படுது. ஸோ ராசி அதிபதி நீச்சம் அடைந்திருந்தாலும் நீச்சபங்க yogam அப்படிங்கிறதும் இந்த மாதம் உங்களுக்கு செயல்படும். தவிர இந்த மாதம் முழுவதுமே கூட்டு கிரக அமைப்புகளோடு தான் செயல்படுது. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 5, 6 மற்றும் 7ஆம் இடங்களில் இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படும். அதாவது குரு மற்றும் கேதுவை தவிர்த்து மற்ற எல்லா கிரகங்களுமே ஒரே வரிசையில் இருக்கிற மாதிரியான அமைப்புகள் உண்டாகுது. பட் ராசி ரீதியாக பார்க்கும்போது ஆல்ரெடி உங்களுடைய ராசியில் கேது இருக்காங்க. ஸோ குரு மட்டும்தான் மறைஞ்சிருக்கு. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நவ கிரகங்களில் குருவினுடைய அமைப்புகள் மட்டும்தான் கொஞ்சம் விலகி இருக்குது. மற்ற 8 கிரகங்களுடைய அமைப்புகளும் உங்களுக்கு முழுமையாகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே ஒரு கலவையான மாற்றங்களையே பார்த்து வருவீங்க. அதாவது விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாக இருக்கும். ஆனால் ராசிநாதன் நீச்ச நிலையில் இருக்கிறதுனால மனதளவில் ஒரு மாதிரியான குழப்ப நிலைகள் அப்படிங்கிறதும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரியா தப்பா, நல்ல விதமாக இருக்கா இல்லை மோசமாக போயிட்டுருக்கா அப்படிங்கிற ஒரு யோசனையிலையும் ஒரு குழப்ப நிலைகளுமே எல்லா விஷயங்களும் போயிட்டுருக்கும். ஆனால் மற்ற கிரகங்கள் உடன் இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால விஷயங்கள் காரியங்கள் வழக்கமான தன்மைகளோடு எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். சிறப்பான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். பட் அவசரப்படாமல் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வாங்க. அதே போல் அந்த குழப்பமான நிலைகளில் முக்கியமான முடிவுகளை தவிர்த்து வாங்க. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொண்டு செயல்படணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் நிதானித்து யோசித்து செயல்படுங்க. அது உங்களுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறது. ஆனால் பொதுவாகவே ஜோதிடத்தில் இந்த ராசிநாதன் நீச்சம் அடையும் பொழுது இந்த மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த நேரத்தில் தான் தேவையில்லாத நபர்கள்லாம் வந்து எதையாவது ஒன்று சொல்லி குழப்பிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் அது ரொம்பவுமே சிறப்பாக தெரியும். அதெல்லாம் உண்மை போலவே இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவைப்படுற மாதிரியே இருக்கும். நம்மளும் அதை நம்பி செயல்பட ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் பிறகுதான் தெரியும் அதெல்லாம் நம்ம ஏன் செஞ்சோம், எதுக்கு செஞ்சோம் அப்படிங்கிறது. சில பொருட்களையே பார்த்தீங்கன்னா நம்ம சம்மந்தம் இல்லாமல் வாங்கி வச்சுருப்போம். ஏன் வாங்கணும்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் வாங்கணும்னு ஒரு தூண்டுதல் இருக்கும், வாங்கி வச்சுருப்போம். அப்புறம் பார்த்தா அது சும்மாவே கிடக்கும். ஸோ இந்த ராசிநாதர் நீச்சம் அடையும் பொழுது இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் அதிகம் நடக்கும். பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் இருக்குது. பட் அதனுடைய தூண்டுதல்கள் இருக்கத்தான் செய்யும். ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன யோசித்து எல்லா காரியங்களும் செயல்பட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான முடிவுகளை கொஞ்சம் தள்ளி போட்டு வாங்க. பேச்சுவார்த்தைகளில் சுமூகத்தன்மைகள் இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சகாயங்களும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. காரியங்களில் அலைச்சலும் உண்டு, அலைச்சலுக்கேற்ற ஆதாயமும் உண்டு. ஒரு பக்கம் கன்னி ராசிக்காரங்களுக்கு காரிய தடைகள் அப்படிங்கிறது முழுவதுமாக விலக ஆரம்பிக்குது. பட் இருந்தாலுமே ஒரு விதமான குழப்பமும் அலைச்சல்களும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கடந்த சில மாதங்களாக ஒரு சில விஷயங்களை செய்யலாம் செய்யலாம்னு நினச்சிட்டே இருப்பீங்க. பட் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்து வரும்.
பட் இந்த மாதம் அது போன்ற நிலைகள்லாம் தான் விடுபட்டு சில சிறப்பான விஷயங்களை செய்து வருவீங்க. பட் இதுவும் முன்னாடி சொன்ன மாதிரி தான், செஞ்சதுக்கு அப்புறம் தான் யோசிக்க வேண்டியதாகவே வரும். இது ஏன் செஞ்சோம், எதுக்காக இப்படி அவசரப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைக்கும். அதனால் காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி தீர ஆலோசித்து செயல்பட்டு வராங்க. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு காரிய தடைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்குது. இதுவரைக்கும் தடைபட்டு வந்த காரியங்களை இனி ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்க முடியும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். பட் பெரிய அளவில் முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. புதிய விஷயங்கள், காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி வருவீங்க. வாடிக்கையாளர்கள் வகையில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது உண்டாகும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் மற்றவர்களுடைய நன்மதிப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. பட் இருந்தாலுமே தனிப்பட்ட முறையில் பெருசாக எந்த ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதும் இருக்காது. வழக்கமான நிலைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வருவீங்க. சிலருக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வரலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக அமையும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமான சூழ்நிலைகள் பார்த்து வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் குழப்பமான நிலைகள் இருக்கவே செய்யும். நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பதே நல்லது. ஒரு பக்கம் கொஞ்சம் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. பட் இருந்தாலுமே இழுபறியான சூழ்நிலைகளை தான் பார்த்து வருவாங்க. இந்த பூர்வீக சொத்துக்கள் வகையில் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் உண்டாகும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய வகையிலே இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை திருப்திகரமாக செயல்படுத்தி வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் ஒரு சாதகமான தன்மைகளை கிடைக்கப்பெற்று வரலாம். பட் இருந்தாலுமே குடும்பத்துக்குள்ள சில ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்தை அந்த மாதிரி அனுசரித்து வந்தீங்கனாலே இந்த பிரச்சனைகளை சமாளிச்சுக்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் பட்டுப்படாமலுமே இருக்குது. பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுறதே நல்லது. உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. மூத்த உடன்பிறப்புகள்லாம் கொஞ்சம் பட்டுப்படாமலும் இருந்து வருவாங்க. அவங்க வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமாக இருக்கும். குறிப்பாக வாழ்க்கை துணையின் வகையில் சகாயங்களும் ஆதாயங்களும் பார்க்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதே நேரம் வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. அவங்களுடைய விஷயங்கள், காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருவாங்க. அவங்க வகையில் அனுசரணையான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது. பட் இருந்தாலுமே அவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களும் விரயங்கள் போன்ற விஷயங்களும் உடன் வந்து போகவே செய்யும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான விஷயங்களை பார்த்து வருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. இல்லைன்னா தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை பெற்று வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்களை பார்த்து வருவாங்க. ஒரு பக்கம் விஷயங்கள் காரியங்கள் திருப்திகரமாக அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். பட் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் மாணவர்களுக்கு கொஞ்சம் கவனச்சிதறல்கள் அப்படிங்கிறது ஏற்படத்தான் செய்யும். வெளி விஷயங்கள் அட்ராக்ட் ஆவாங்க. கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ மாணவர்கள் விடாமுயற்சியோடு செயல்பட்டு வந்தாங்கன்னா அதற்கேற்ற அளவுக்கு நன்மைகளை பெற்று வருவாங்க. ஸோ ஓவராலாக இந்த மாதம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்குது. விஷயங்கள் காரியங்கள் வகையில் நன்மைகளை பெற்றாலும் கூட ராசிநாதன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் குழப்ப நிலைகள் இருக்கவே செய்யும். அனைத்து விஷயங்களும் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.